Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம panguni uthiram 2024 அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மார்ச் 24 அல்லது மார்ச் 25 என்று பங்குனி உத்திர விரதம் இருப்பது, திருமணம் கைகூட தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற பங்குனி உத்திர நாள், நேரம், வழிபாட்டு முறை இதை பற்றியெல்லாம் நாம் பார்க்கலாம். இந்த அற்புதமான பங்குனி உத்திர தினத்தில்தான் சிவன் பார்வதி, முருகன் தெய்வானை, ராமர் சீதா பிராட்டி, ஸ்ரீ ரங்கநாதர் ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வீக திருமணங்கள் பலவும் நடைபெற்ற ஒரு அற்புதம் வாய்ந்த நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகின்றது. அதனால தான் இந்த பங்குனி உத்திரத்தன்று கடைபிடிக்கப்படும் இந்த விரதத்திற்கு கல்யாண விரதம், திருமண விரதம் அப்படின்ற பெயர்களும் இருக்கின்றது. இந்த நாளில் திருமணமாகாத இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் அனைவருமே விரதம் இருந்து அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபட விரைவிலேயே திருமணம் கைகூடும். அதை பற்றி எல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேருகின்ற நாள்தான் பங்குனி உத்திரம். தமிழ் மாதங்களில் 12வது மாதமாக வருவது பங்குனி. அதே போல நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வருவது இந்த உத்திர நட்சத்திரம். இவை இரண்டும் இணையக்கூடிய அந்த அற்புதமான நாள் அன்று 12 கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக சொல்லப்படுகின்றது. அதனால தான் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது முருகர் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள், தேரோட்டங்கள், பிரம்மோற்சவங்கள், திருக்கல்யாண வைபவங்கள் நடத்தப்படுவது வழக்கம். பக்தர்கள் விரதம் இருந்து இந்த அனைத்து வைபவங்களிலும் கலந்து கொண்டால் நிச்சயமாக செல்வ செழிப்பான வாழ்க்கையும் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணமும் கைகூடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த மாதம் இந்த பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதியும் வருகின்றது, 25ஆம் தேதியும் வருகின்றது. அதனால் நிறைய பேருக்கு குழப்பம் ஏற்பட்டுள்ளது, என்றைக்கு நாம் விரதம் இருப்பது அப்படின்ற மாதிரி. அதை எல்லாவற்றையும் நாம் பார்க்கலாம். இந்த மாதம் வரக்கூடிய அந்த பங்குனி உத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி ஆரம்பமாகக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11:17க்கு இந்த பௌர்ணமி ஆரம்பித்து மறுநாள் 25ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 1:16 வரைக்கும் இந்த பௌர்ணமி இருக்கின்றது. அதே போல் இந்த உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி காலை 8:46க்கெல்லாம் ஆரம்பிக்கின்றது. மறுநாள் 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 11:19 வரைக்கும் இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கின்றது. அப்போ இந்த பௌர்ணமியும் உத்திரமும் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி காலையில் இருந்தே இருக்கின்றது அந்த நாள் முழுவதும். மறுநாள் 25 திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் அந்த பிற்பகலோடு அந்த 11:20 முடிந்து விடுகின்றது.
அதனால் உங்கள் அருகில் உள்ள கோவில்களில் என்றைக்கு பங்குனி உத்திரம் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது அப்படின்றத நீங்கள் விசாரித்து விட்டு நீங்கள் அன்றைக்கு நீங்கள் விரதம் இருப்பது, வழிபாடு செய்வது, பூஜைகள் செய்வது, இதை எல்லாவற்றையுமே அன்றைக்கு நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். பெரும்பாலான முருகனின் அறுபடை வீடுகளில் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த திருக்கல்யாண வைபவங்கள் அனைத்துமே நடக்கின்றது. பால்குடம், தேரோட்டம் அந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் 24ஆம் தேதி நடைபெறுகின்றது. சில கோவில்களில் மட்டும் அந்த ஆலய பஞ்சாங்க முறைப்படி அந்த சூரிய உதய நாள் அப்படின்றதை கணக்கிலிட்டு 25ஆம் தேதி இந்த பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுகின்றது. அதனால் நம்ம ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த சிவாலயங்கள், முருகர் ஆலயங்களில் என்றைக்கு அப்படின்றத விசாரித்து நீங்கள் அன்றைக்கு உங்களுடைய வழிபாட்டை விரதத்தை வைத்து கொள்ளலாம். இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் தேர் இழுப்பது, காவடி எடுப்பது, பால் குடம் எடுத்து பால் அபிஷேகங்கள் செய்வது, அந்த மாதிரியான விசேஷங்கள் பெரும்பாலான கோவில்களில் நடைபெறும். சிவன் கோவில்களில் சிவன் பார்வதி தேவி திருக்கல்யாணங்கள், அந்த அம்பிகையையும் சிவனையும் திருமண கோலத்தில் அலங்கரித்து வேத மந்திரங்கள், ஹோமம் போன்றவை செய்து இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பார்கள். இந்த மாதிரியான விசேஷங்களில் நம்ம பக்தர்கள் கலந்து கொள்வது அப்படின்றது மிக மிக விசேஷம். நம்ம சொன்ன மாதிரியே அந்த முருகர் தெய்வானை, ராமர் சீதை, சிவன் பார்வதி, ஸ்ரீரங்கநாதர், ஆண்டாள் உள்ளிட்ட பல்வேறு தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற இந்த அற்புதமான நாளன்று உங்கள் வீட்டில் யாருக்காவது விரைவில் திருமணம் நடக்கணும், திருமண தடை இருக்கின்றது அப்படின்றவங்க இந்த பங்குனி உத்திர விரதம் இருந்து அவர்களை இந்த கோவிலில் நடைபெறும் வைபவங்களில் கலந்து கொள்ள சொல்லுங்கள். அவர்களால் முடிந்த எதையாவது சுவாமிக்கு செய்ய சொல்லுங்கள். அந்த மாதிரி செய்யும் பொழுது விரைவிலேயே அவருக்கு அந்த மனதிற்கு பிடித்த அந்த மன வாழ்க்கை அப்படின்றது அமையும். திருமணமும் விரைவிலேயே கைகூடும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திரத்தன்று கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் பிறப்பதற்கும் நீங்கள் பெண்கள் இந்த நாளை பயன்படுத்தி விரதமாக இருந்து வழிபடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திர நாளில்தான் மகாலட்சுமி திருமாலின் மார்பில் இடம் பிடித்த தினம். அதே போல் மகாலட்சுமி தேவி தோன்றிய தினம், சரஸ்வதி தேவியும் பிரம்மதேவனின் நாவில் குடியேறிய தினம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெண் பல்வேறு அம்சங்கள் நிறைந்த இந்த பங்குனி உத்திர நாளை திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள், ஆண்கள் அனைவருமே மேற்கொள்ளும் பொழுது அவரவர்களுக்கு தேவையான அந்த அனைத்து வரங்களையும் நீங்கள் பெற முடியும். பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு எளிமையாக இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். 24ஆம் தேதி அல்லது 25ஆம் தேதி உங்கள் ஊரில் எந்த நாள் அப்படின்றத விசாரித்து அன்று நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யுங்கள்.
கோவிலுக்கு செல்ல முடியவில்லையா, வீட்டிலேயே முருகர், சிவன், பார்வதி, மகாலட்சுமி அனைத்து தெய்வங்களையும் நீங்கள் வழிபட்டு வாங்க. நிச்சயமாக வேண்டிய வரம் யாவும் கிடைக்கும். திருமண வரமும் கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்கள், சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் ஒரு கடவுளுக்கு மட்டும் முக்கியமான நாள் கிடையாது. அனைத்து கடவுள்களுக்கும் மிக மிக முக்கியமான நாள். அதனால் இந்த நாளை தவற விடாதீர்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.